Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் தினசரி சாப்பாட்டில் சேர்க்க மறந்து போன ஒரு மாபெரும் ஆரோக்கியமிக்க காய்கறியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த பீட்ரூட் ஒரு நல்ல கலரும் இனிப்பு சுவையும் கொண்ட ஒரு வேர் காய்கறிங்க. பொதுவாக பீட்ரூட் அப்படின்னு சொன்னாலே அதோட இனிப்புக்கு குழந்தைங்களோட ஃபேவரட் உணவாக மாறிட்டுருக்கு. பெரியவங்களுக்கு அவ்வளவா பிடிக்காது. ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிற இந்த பீட்ரூட்டில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பீட்ரூட்டை மற்ற காலங்களில் சாப்பிட்றதை விடவும் குளிர்காலங்களில் அதிகமாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியங்க. பீட்ரூட் ரத்தத்தை அதிக அளவு உற்பத்தி செய்யும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பீட்ரூட் உடலில் என்னென்ன மாற்றங்களை உண்டாக்குது, எந்தெந்த பிரச்சனைகளை சரி செய்யுதுன்னு விரிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் அப்படின்னு சொன்ன உடனே அதோட செம்மஞ்சள் நிறம் தான் நமக்கு முதல்ல நினைவுக்கு வரும். அதில் இருக்கிற பெட்டலைன் அப்படின்ற நிறச்சத்து தான் அந்த நிறத்துக்கு காரணம். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். பீட்ரூட் ஒரு ரூட் வெஜிடபிள், அதாவது தரையடியில் வளரும் காய்கறி. இதில் நிறைய நார்ச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ், வைட்டமின் சி மற்றும் ஃபோலேட் போன்ற சத்துக்கள் இருக்குங்க. இந்த பீட்ரூட்டில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. அது என்னன்னா, மிக குறைந்த அளவு கலோரி தான் பீட்ரூட்டில் இருக்குது. நூற்றி ஐம்பது கிராம் பீட்ரூட்டில் வெறும் ஐம்பத்தெட்டு கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. கார்போஹைட்ரேட் பதிமூணு கிராம், புரதச்சத்து ரெண்டு கிராம், நார்ச்சத்து நாலு கிராம், கால்சியம் இருபத்தி ரெண்டு மில்லிகிராம், இரும்பு ஒன்று புள்ளி மூன்று மில்லிகிராம், சோடியம் எழுபத்தி ரெண்டு மில்லிகிராம், மெக்னீசியம் முப்பத்தி நான்கு மில்லிகிராம், பாஸ்பரஸ் ஐம்பத்தி ரெண்டு மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிகிராம், ஜிங்க் நாற்பத்தி ஏழு மில்லிகிராம், மாங்கனீஸ் நாற்பத்தி நான்கு மில்லிகிராம், வைட்டமின் சி ஆறு மில்லிகிராம், பிட்டைன் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிகிராம், ஃபோலேட் நூற்றி நாற்பத்தி எட்டு மைக்ரோ மில்லிகிராம், மாவு சத்து பத்து கிராம், நார்ச்சத்து ஐந்து கிராம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறது தான் இந்த பீட்ரூட். காரமான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டாலோ அப்படி இல்லைன்னா முறையான வாழ்க்கை முறையை பின்பற்றாமல் இருக்கிறவங்களுக்கு அல்சர் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி அல்சரால் அவதிப்படுறவங்க பீட்ரூட்டை தங்களுடைய உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். தினமும் சாப்பிட தேவையில்லைங்க. வாரத்தில் மூணு நாட்கள் பீட்ரூட் ஜூஸை கொஞ்ச அளவு தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அல்சர் விரைவில் குணமாகும். சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடல்ல உள்ளுறுப்புகளில் இருக்கிற நச்சுக்களை நீக்கிறதுக்கு, உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேற்றி சுத்தப்படுத்துறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குங்க. மாதத்துல நான்கு நாட்கள் பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்வது உடல் உறுப்புகளை சுத்தமாக்கும். இந்த பீட்ரூட்ல மிக அதிக அளவில் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் பி ஒன் அதிகமாக இருக்கிறதால இது ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுதுங்க. ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. பீட்ரூட் ஜூஸில் சின்ன அளவு எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிங்கன்னா சுவையும் கூடும். பச்சையாக பீட்ரூட்டை மெல்லிய துண்டுகளாக நறுக்கி அதில் எலுமிச்சை சாறு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சருமத்தில் தீக்காயங்கள் ஏதேனும் ஏற்பட்டுச்சுன்னா, சருமத்தில் புண் கொப்பளங்கள் ஆகியவை உண்டாகும் தருணத்தில் அது அதிக எரிச்சலையும் வலியையும் உண்டாக்கும். அப்படி ஏற்படும் தீக்காயங்கள் கொப்பளங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக பீட்ரூட்டை பயன்படுத்தலாம். தீக்காயம்பட்ட இடங்கள்ல பீட்ரூட் சாறை தடவி வந்தோன்னா அது காயம்பட்ட இடங்கள்ல கொப்பளங்களாக மாறாமல் இருக்கும். இந்த பீட்ரூட்ல பீட்டாலைன் அப்படின்ற ஒரு அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்குங்க. இது நாள்பட்ட அழற்சி போன்றவற்றை தீர்க்க உதவியா இருக்கு. குறிப்பா சிறுநீரகத்துல உண்டாகிற அழற்சியை போக்க உதவியா இருக்கும். நீர்ல கரையும் நார்ச்சத்துக்கள் பீட்ரூட்ல மிக அதிக அளவு உள்ளதால ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்யும், மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். பெருங்குடல் நீரை அதிகமாக உறிஞ்சாம பார்த்து கொண்டு பெருங்குடலை சுத்தமாக வச்சிருக்க இது உதவியா இருக்கு. பீட்ரூட் சாப்பிட்டா நம்ம ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஏன்னா அதில் நைட்ரேட்ஸ் நிறைய இருக்கு. இது உடம்புக்குள்ள நைட்ரிக் ஆக்சைடாக மாறி நம்ம ரத்த நாளங்களை தளர செஞ்சு ரத்த ஓட்டத்தை சீராக்கு. அதனால உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு பீட்ரூட் ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். பீட்ரூட்ல இரும்புச்சத்து நிறைய இருக்குங்க. அதனால ரத்த குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பீட்ரூட் ரத்தத்தை அதிகப்படுத்தும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டானா சோர்வு குறையும். நம்ம இதயத்துக்கு நல்ல ரத்த ஓட்டம் தேவை இல்லையா? அதுக்கு பீட்ரூட் பெருசா உதவுது. அதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொழுப்பு தடுக்குது, இதய நோய் வராம குறைக்குது. ஜிம் போறவங்க, விளையாட்டு வீரர்கள் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்களா? குடிச்சா உடம்புக்கு சக்தி பெருகும், சோர்வு தணியும், ஆக்சிஜன் சப்ளை அதிகரிக்கும். அதனால இதை natural pre work out drink அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மூளைக்கு நல்ல ரத்த ஓட்டம் இருந்தால் தான் நம்ம நினைவு திறன் நல்லா இருக்கும். பீட்ரூட் அதையும் மேம்படுத்தும். வயதானவங்களுக்கு நினைவு வழிவு வராமல் தடுக்குது. நம்ம முகம் பளிச்சுன்னு வரணுமா? பீட்ரூட் ஜூஸ் குடிங்க. அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம தோலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இயற்கையான க்ளோ கொடுக்குது. பீட்ரூட் ஒரு இயற்கை டீடாக்ஸ் உணவுங்க. கல்லீரல் நச்சுக்களை வெளியேற்றுது, உடம்பை சுத்தமாக வச்சுக்குது. லிவர் ஃபங்க்ஷன் நல்லா இருக்க பீட்ரூட் ரொம்பவே முக்கியமான ஒரு உணவுன்னு சொல்லப்படுது. இந்த பீட்ரூட் நார்ச்சத்து நிறைஞ்சது. அதனால செரிமானம் நன்றாக நடக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு பீட்ரூட் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த பீட்ரூ இந்த பீட்ரூட்டை சாப்பிட்ற சரியான முறைகள் என்னென்னு சொல்கிறேன். பீட்ரூட்டை எப்படி சாப்பிட்றது நல்லது தெரியுமா? சாலடில் கச்சா பீட்ரூட்டாக சேர்க்கலாம். அதாவது பச்சையாக இதை நம்ம சாப்பிடலாம். ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். பீட்ரூட் கூட்டு, பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் ஹல்வா, பீட்ரூட் தோசை அப்படின்னு பல விதமாக இதை நம்ம சாப்பிடலாம். ஆனால் ஜூஸ் குடிக்கிறவங்க தினமும் அதிகமாக இல்லாமல் ஒரு கப் மாத்திரம் போதும்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. இத்தனை நன்மைகள் இருக்குதுங்க இந்த பீட்ரூட்டில். ஆனால் பீட்ரூட்டுக்கும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. சர்க்கரை நோயாளிகள் கவனமாக இருக்கணும். பீட்ரூட்டில் இயற்கை சர்க்கரை அதிகமாக இருக்குது. அதனால் அளவு கடந்து எடுத்தாங்கன்னா ரத்த சர்க்கரை உயரும். சிறுநீரக கற்கள் பீட்ரூட்டில் ஆக்சிலேட் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சிலருக்கு அலர்ஜி ப்ராப்ளம். பீட்ரூட் சாப்பிட்ட உடனே சிலருக்கு தோல் அரிப்பு அல்லது வாந்தி வர வாய்ப்பு இருக்குது.
சிறுநீர் நிறம் மாறலாம். பீட்ரூட் சாப்பிட்ட பிறகு பிங்க் கலரில் சிறுநீர் வரும். இது சாதாரணம் தான், பயப்பட வேண்டாம். இந்த பீட்ரூட்டை அதிகமாக சாப்பிடும்போது மூச்சு குழாய் அழற்சி போன்றவை உண்டாக வாய்ப்பு இருக்குது. பீட்ரூட்டில் ஆக்சலேட்கள் அதிகமாக இருக்கிறதால மற்ற உணவுகளில் உள்ள கால்சியத்தை உடல் உறிஞ்ச சற்று சிரமம் உண்டாகும். அது சிறுநீரக கற்களை அதிகரிக்க வாய்ப்பு கொடுக்கும். பீட்ரூட்டில் நைட்ரேட்டுகள் அதிக அளவு இருக்கிறதால அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வயிற்று வலி உண்டாக வாய்ப்பு இருக்குது. பழமொழி மாதிரி சொல்லணும்னா பீட்ரூட் சாப்பிட்டவன் பளிச்சுன்னு வாழ்வான். எப்போ சாப்பிட்றது நல்லதுன்னு சொன்னால் காலை வேளையில் சாப்பிட்டீங்கன்னா சத்துக்கள் நன்றாக உடம்பு உறிஞ்சும். மேலும் பீட்ரூட்டை கேரட், ஆப்பிள், எலுமிச்சை சேர்த்து ஜூஸ் பண்ணினா இன்னும் சுவையாக ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த பீட்ரூட் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், உடல் வீக்கத்தை குறைக்கவும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்க உதவுமா ஏகப்பட்ட நன்மைகளை நமக்கு வழங்குது. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளையும் நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவியாக இருக்குது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவியாக இருக்குது. பீட்ரூட் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதால செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்குது. இதில் இருக்கிற பீட்டாலைன்கள் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் செல் சேதத்தை தடுக்கவும் உதவியாக இருக்குது. பீட்ரூட் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் சிறந்த மூலம்னு சொல்லப்படுது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி பல்வேறு நோய்கள் திறந்து நம்மளை பாதுகாக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க பீட்ரூட் மற்றும் கேரட் போன்ற காய்கறிகளை முழுமையாக சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸ் காணப்படும் பெட்டலைன்கள் உடலில் வீக்கத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டிருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு சிறிய காய்கறி கூட எவ்வளோ பெரிய நன்மைகள் கொண்டிருக்குது பாருங்க. தினமும் நம்ம டயட்டில் பீட்ரூட்டை சேர்த்துக்கிட்டோம்னா உடல் ஆரோக்கியம், தோல் அழகு, ரத்த சுத்தம் இது எல்லாமே நமக்கு மேம்படும். ஆனால் நினைவில் வைக்கிறது என்னன்னா அளவு தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதிகமாக சாப்பிட்டா பிரச்சனையும் வரலாம். பீட்ரூட் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களில் யாராவது ஏதாவது மாற்றத்தை கவனிச்சிருக்கீங்களா? அப்படி கவனிச்சிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.